வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வெள்ளைப்பூடை வச்சு ஒரு துவையல் பண்ண போகிறோம். வெள்ளைப்பூடு துவையல் இருந்ததுன்னா தோசை இட்லிக்கு தொட்டுக்கலாம். நம்ம சுடு சாதத்திலே போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம். குழந்தை பிறந்தவங்களுக்கு, வயசு பிள்ளைங்களுக்கு, ஏன் பர்டிகுலராக குழந்தைகளுக்குமே கொடுக்கலாம். ரொம்ப நல்லது, ஜீரண சக்தி அதிகரிக்கும். வெள்ளைப்பூடு துவையல் அரைச்சோம்னா பசியை நல்லா தூண்டும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து வெள்ளைப்பூடு துவையலுக்கு என்னென்ன பொருட்கள்னு பாருங்கள். வெள்ளைப்பூடு வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். ஒரே ஒரு கருவேப்பிலை ஒரு இணுக்கு, காஷ்மீர் வத்தல் வந்து ஒரு 3, சாதா வத்தல் வந்து 2. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன வெள்ளைத்துண்டு, உப்பு, புளி, தாளிக்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு வந்து லேசாக செவந்தால் போதும். அடுத்து வந்து வெள்ளைப்பூடையை அதிலே போட்டுருங்க. வெள்ளைப்பூடு இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். தீயை குறைச்சி வச்சுருங்க. இதில் வந்து சின்ன வெங்காயத்தையும் நம்ம போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போடும்போது உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுருங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளி போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து பட்டை வத்தலையும் போட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி பட்டுருச்சு. இங்கே பாருங்கள், வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
வெள்ளை துண்டையும் போட்டுருங்க. இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுருங்க. இப்போ அடுப்பு அமர்த்திட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம ஒரு விழுதை அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிருங்க. இதை நல்லா வந்து விழுதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், வெள்ளைப்பூடு துவையல் அருமையாக வந்திருக்கு. இப்படி திறக்கும் போதே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இது சாதத்தோட புரட்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அப்பளத்தை கூட வறுத்து வச்சு நீங்கள் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.